அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்கு. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. இன்னைக்கு நாம் இந்த வீடியோட திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடியது திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கிருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இந்த படைவீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்கள்ல பாடப்பட்டு இதுவே பெயராக இருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்கள்ல அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகு பட்டினம் என பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடி பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசித்து வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்ததாகும். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது த படைத்தளபதியான வீரபாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பினார். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்ததாகும். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து விட்டதாகவும் சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுதலை ஏற்று அந்த இடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு.
யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் நாற்பத்தி ஒன்பது நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டது என்பதன் குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூத்தி இருபத்தி அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூத்தி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் செய்யறதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறதாகும். இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறது. அதே போல சண்முகர் சந்தையை சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடை சார்த்தப்படுவதாகும். மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடை அணிவித்து வருவதாகவும் சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோபுரத்தில் உச்சியில் அமைந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில பாம்பறை என்ற சுரங்கப்பாதை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் நாம் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதி மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்தை கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருவதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவிலின் பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அந்தபடி கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு.
முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாகவும், சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணத்தில் நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொறி, வடை, அப்பம், பிட்டு மாவு, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம், சுயன் ஆகியவை உணவாக முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்யப்படுது. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்யப்படும். உச்சிக்கால பூஜைகளுக்கு பின்னர் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் சென்று கரைத்து விடுவாங்க. கடற்கரையில் கலந்து கடைத்து விடுகிறது. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆதி காலத்தில் மணற்குன்றுகள் சிதைந்து சூழப்பட்டதாகவும் அமைந்திருக்கு. கால ஓட்டத்தில் மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டதாக சொல்லப்படுது. இன்றுமே கோவிலின் வடது பகுதியில் மணற்மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடது புறத்தில் வள்ளி குகை இருக்குது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில் தொட்டில் கட்டினார் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாலு கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த கோவிலில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாலு கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்கு நீராடிய பின்பு கடலில் குளிக்க வேணும் என்பது வழக்கமாக இருக்குது. சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகன். பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராக முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளின் அருளை பெறுவோர் இங்கு வந்து திருச்செந்தூரில் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் காட்சி தருவதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு பின்பு ஒரு கண்ணாடி வைக்கப்படும். இந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பின்பத்திற்கு அபிஷேகம் செய்கிறாங்க அர்ச்சகர்கள். இந்த நிகழ்வை சாயா அபிஷேகம் என அழைக்கப்படுவதாகும். சாயா என்றால் நிழல் என்று பொருள். போரிலிருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்க செய்யும் பூஜையை முருகனை கண்டு மனமகிழ்ந்து கொள்வதாக ஐதீகம். இத்துடன் சூரசம்ஹாரம் முடிவடைவதாகவும் சொல்லப்படுது. முருகன் என்றும் மாறாத இளமையும் குன்றாத அழகையும் கொண்டிருப்பதாகும். சிவந்த நிறத்தில் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதர் வண்ண மயில் ஏறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம், வேகம், போகத்தை வழங்கக்கூடியவராக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் நடை திறப்பு நேரம் மாறுதலுக்கு உட்பட்டவையாகவும் சொல்லப்படும். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு.
இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது. ஏவல், பின்னி, சூனியம் போன்றவற்றால் பாதித்தவர் இந்த ஆலயத்தில் வழிபடுவதால் தீவினைகள் நீங்கும், நன்மை பெறலாம். குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வந்து கோவிலை வலம் வந்தால் மகள் பேறு கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கக்கூடிய பலனை இந்த ஆலயத்தில் ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என்பது உண்மை அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.